நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யாருக்கு வெற்றி? நேத்தான் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. என்னைக்கு வேட்புமனு தாக்கல் தொடங்குது? எவ்வளவு நாள் கால அவகாசம்? வேட்புமனு பரிசீலனை என்னைக்கு? வேட்புமனு என்னைக்கு திரும்ப பெற போறோம்? வாக்குப்பதிவு என்னைக்கு? வாக்கு எண்ணிக்கை என்னைக்கு? எதுவுமே தெரியல. ஆனா அதற்குள்ளாக யார் வெற்றி பெறுவார்கள் என்ற கருத்து வந்துடுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னென்னைக்கு என்னென்ன வேலையை செய்யணும் அந்த விவரத்தையும் சொல்ல போறேன். யார் வெற்றி பெற போறாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்ல போறேன். அதோட விழுப்புரத்துல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அதான் கிடையாது. வேட்பாளர்கள் நான் தான் நீ தான் என்று சொல்லி போட்டு குஸ்தி போடுவதனால வெற்றியானது கேள்விக்குறியாக தான் ஒன் இண்டியாவில் செய்தி வந்திருக்குது. அதையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்போதான் முதன்முறையாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. திமுகவில் நான் தான் நீ தான் என்று வேட்பாளர் போட்டியானது அதிகரித்திருக்கிறது. ஏன் 97க்கு பிறகு ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கு. அதிமுக வந்து பாத்தீங்கன்னா 2019 இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 13 தொகுதிகளை வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டது. ஆனா இருந்தாலும் அதுக்கப்புறம் நடந்த நம்முடைய நாங்குநேரி மற்றும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றுச்சிங்க. அதனால எப்போதும் ஆளுங்கட்சியானது அடுத்து வருகின்ற தேர்தலில் தோத்து போடும் அப்படின்ற எண்ணம் உருவாகிடும் என்பதனால இடைத்தேர்தலை வெற்றியே பெற்றாக வேண்டும் என்பதற்காக முனைப்பு காட்டுவாங்க. ரெண்டாவது, ஆளுங்கட்சியா இருந்து தோத்து விட்டோம்னா அது கௌரவ பிரச்சனை. அதனால வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்பதற்காக திருமங்கலம் பார்முலாவை கொண்டு வந்தது திமுக. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு பார்முலாவை கொண்டு வந்தார். ஆடு மாடுகளை தான் பட்டியல் அடைச்சு பார்த்துருப்போம். ஆனா மனிதர்களையே பட்டியல் அடைச்சு சோறு போட்டு திரைப்படம் ஓட்டி காட்டி திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்ட புதிய பார்முலாவும் நம்ம பார்த்திருக்கோம். அதனால திமுக வந்து பாத்தீங்கன்னா வேட்பாளராக அறிவிச்சிட்டோம்னா கண்டிப்பாக நாம வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் முண்டி அடிப்பதன் காரணமாக திமுகவில் நீ நானு அப்படின்னு சொல்லிட்டு தலைமைக்கு போய் தகவல் அனுப்பிட்டு இருக்காங்க. இதற்கிடையில விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய திமுக காரங்க திமுக தலைமைக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன கோரிக்கைன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியாக 4 தேர்தல் நடந்திருக்குது விக்கிரவாண்டியில. அதுல 2 அதிமுக 2 திமுக ஜெயிச்சிருக்குது. ஆனா இந்த 4 தேர்தலிலும் விக்கிரவாண்டி மண்ணின் மைந்தனாக யாரும் வேட்பாளராக நிறுத்தலையா. விழுப்புரத்துல இருந்து இல்ல வேற எங்கேயாவது இருந்து இப்படி விக்கிரவாண்டிக்கு தொடர்பே இல்லாதவர்களை வேட்பாளராக போட்டிருக்காங்களாம். அதுலயும் பொன்முடியவர்கள் யாரை கை காட்டுறாங்களோ அவங்களே வேட்பாளராக போட்டிருக்காங்களாம். அதனால இந்த இடைத்தேர்தலையாவது வந்து விக்கிரவாண்டியில இருக்கிறவனா வந்து வேட்பாளராக போடுங்க. நாங்க விக்கிரவாண்டியே தொடர்ச்சியாக திமுக வெற்றி பெறுதுன்னா வேலை செய்யாமையே வெற்றி பெறுது.
எங்க தொகுதியில நாங்க வேலை செய்யறோம்னா எங்களுக்கு ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்கும் என்பதற்காக தானே திமுக வேலை பார்க்குறோம். ஆனா அமைச்சர் சொல்றாரு, அங்க இருக்கவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த ஊர்க்காரனை கொண்டு வந்து விக்கிரவாண்டியில போட்டீங்கன்னா நாங்க என்ன சாமியை பண்றது? நாங்க என்னைக்காவது விழுப்புரம் தொகுதியில போய் போட்டிட்டு இருக்குமா? இல்ல கள்ளக்குறிச்சியில போய் போட்டிட்டு இருக்குமா? ஆனா கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தில் இருக்கிறவங்களாம் இங்க கொண்டு வந்து நிக்க வச்சு போட்டி போடுறீங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய திமுக காரங்க கொதிக்கிறாங்க. அதனால தயவு செய்து இந்த வாட்டி விக்கிரவாண்டியில் இருக்கிறவங்களுக்கே வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஆனா திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் ஜெயக்குமார் தான் எம்எல்ஏவா இருந்தாரு திமுக சார்பில். அவர் மாரடைப்புனால இறந்து போயிட்டாரு. அதனால அனுதாப அலை மூலமாக வெற்றி பெறலாம், இல்ல அவங்க தந்தையார் 5 ஆண்டு காலம் நிறைவு செய்யல, அந்த குடும்பத்துக்கு ஒரு இழப்பீடாக அவங்க மகன் இருக்கிறாரு செல்வகுமார், அவரையாவது நிக்க வைக்கலாமா அப்படின்னு திமுக நினைக்குது. அப்படி இல்லை என்றால் ஜெயக்குமார் அவருடைய மரும் பிள்ளை பிரசன்னா இருக்கிறார், அவரையாவது நிக்க வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. இல்லைன்னு வச்சுக்கலேன், விழுப்புரம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவராக இருக்கிறாரு, அவரை நியமிக்கலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாமே வந்து விக்கிரவாண்டிக்கு சம்பந்தமே இல்லாத திமுகவுடைய பெரும்புள்ளிகளை கொண்டு வந்தாங்க, நிறுத்துறாங்க. இதற்கிடையில நம்ம அமைச்சர் இருக்கிறார் இல்லையா பொன்முடி, அவரு தன்னுடைய மகனை அங்க கொண்டு போய் நிறுத்தலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. ஏன்னா கௌதம் சிகாமணி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கல. ஆனா மற்ற அமைச்சருடைய வாரிசுகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆகையினால் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் நம்ம புள்ளிக்கு வாய்ப்பு வாங்கி விட வேண்டும் அப்படின்னு வந்து நம்ம பொன்முடி அவர்கள் நினைக்கிறார். ஏன்னா பொன்முடி அவர்கள் மீது ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. ஏதனா ஒரு வழக்கு அவருடைய கழுத்தை பிடிச்சிடும், அதனால அமைச்சர் பதவியானது காலி ஆகிடும். ஆகையினால தன் மகனை அந்த இடத்துல நிக்க வச்சு வெற்றி பெற்று விட்டோம் என்றால் தன்னுடைய அமைச்சர் பதவியானது தன் மகனுக்கு வந்துடும் அப்படின்றதுக்காக நம்முடைய பொன்முடி அவர்களும் வந்து தன்னுடைய மகனை அங்க நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறார். விக்கிரவாண்டியா இருந்தாலும் சரி, விழுப்புரமா இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம பொன்முடி அவர்கள் முடிவு பண்றதுதான், வேற யாருமே கிடையாது. ஆனா பொன்முடி மீது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதனால தலைமையானது பொன்முடி மீது ஒரு அதிருப்தி இருக்குது. ஆனா அந்த அதிருப்தி எல்லாம் சரி செய்யும் விதமாக இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில் விசிக சார்பில் போட்டியிட்ட விசிகவுடைய பொதுச்செயலாளராக இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்களை வெற்றி பெற செய்து விட்டார். அதனால பொன்முடி மீது இருந்த அதிருப்தியெல்லாம் வந்து தலைமையானது தூக்கி எறிஞ்சிச்சு. மீண்டும் சகஜமாக தலைமை இடத்துல பழகின்ற நிலைக்கு வந்துட்டார் பொன்முடி. அதனால என் மகன் தான் நிக்க போறாரு, நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கல, இந்த முறையாவது கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பொன்முடி அவர்கள் வந்து காய் நகர்த்துறார். இப்ப பொன்முடி அவர்கள் வந்து வேட்பாளராக அங்க மகனை நிறுத்திட்டாருன்னு வச்சுங்களேன், நம்ம திமுக தலைமையிலிருந்து 10 பைசா கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி மாவட்ட செயலாளர்களோ இல்லை பொறுப்பு அமைச்சர்கள் யாராக இருந்தாலும் செலவு செய்ய வேண்டியதே கிடையாது. வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு பொன்முடி அவர்கள் கொடுக்கின்ற காசு வாங்கி ஜம்முன்னு போகலாம். பொன்முடி அவர்களை எல்லாவற்றையும் பார்த்துக்குவார். அதுவும் இல்லாமல் கௌதம் சிகாமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய போஸ்டிங்கில் இருப்பதாக ஒரு தகவல். அதனால அங்கிருந்தும் இங்கே பைசா வந்து இறங்கும். ஆக மொத்தத்தில் வெயிட்டான வேட்பாளர் என்றால் கண்டிப்பாக கௌதம் சிகாமணியா தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி திமுக தலைமைக்கு உணர்த்தி கொண்டு இருக்கின்றாராம். ஆனா மண்ணின் மைந்தர்களுக்கு வாய்ப்பு தரலன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக அந்த இடத்துல நாங்கள் வேலை பார்க்க மாட்டோம். அதுவும் இல்லாம வன்னியர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் சரி வேற ஒரு கம்யூனிட்டிக்கு கொடுக்குறீங்க. அதுலயும் நம்முடைய பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் உடையார் சமூகம். அதனால விக்கிரவாண்டியில வன்னியர்களுக்கு இடம் வேண்டும். அதே மாதிரி விக்கிரவாண்டியுடைய மண்ணின் மைந்தனுக்கு வரணும். இல்லைன்னா நாங்கள் வேலை பார்க்க மாட்டோம், நாங்கள் இல்லாமல் எப்படி நீங்கள் வெற்றி பெறங்க பார்க்கலாம் அப்படின்னு திமுக அங்கே இருக்கக்கூடிய திமுகவினர் போர்க்கொடி உயர்த்திருக்கிறாங்க. எப்படி திமுக தலைமையானது விக்கிரவாண்டி மண்ணின் மைந்தர்களை சமாதானப்படுத்த போது அப்படின்றது நமக்கு தெரியல. இதற்கிடையில அதிமுக சார்பில் CV Shanmugam அவர்கள் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் விக்கிரவாண்டியினுடைய மேற்கு ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம், அப்படி இல்லை என்றால் விக்கிரவாண்டியினுடைய வடக்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏ முத்தமிழ் செல்வன் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா. ஆனா அவங்க எல்லாரையும் விடவும் CV Shanmugam அவர்கள் தான் அங்க சரியான வேட்பாளராக இருப்பார். ஏன்னா CV Shanmugam அறிவிக்கப்பட்டால் கௌதம் சிகாமணி அவர்கள் பொன்முடி மகன் அவர்கள் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. CV Shanmugam தான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய அடையாளமாக பார்க்கிறாங்க. அதனால இந்த முறை CV Shanmugam அவர்கள் நிக்க வச்சு அதிமுக வட மாவட்டங்களில் கிங்கா தான் இருக்குது அப்படின்றத நிரூபித்திட வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக CV Shanmugam அவர்களையே களம் இறக்குது. CV Shanmugam எப்போது நின்றாலும் அந்த இடத்துல வெற்றி பெறுவார்கள் என்ற ஒரு இமேஜும் இப்போது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் இல்லாம பாமக சார்புல வன்னியர் சங்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அன்புமணி அவர்களே வந்து அந்த இடத்துல போட்டியிட போறாராம். பாமக தலைவர் இல்லைங்க, சங்க தலைவராக அந்த மாவட்டத்துக்கு இருக்கிற அன்புமணி அவர்களே வந்து அந்த இடத்துல போட்டியிட போறாராம். அதனால பாமக பிஜேபி இடத்துல போயிட்டு அனுமதி பெற வேண்டும். ஒருவேளை இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் 11.24% வாக்குகளை பெற்றிருப்பதனால இந்த இடைத்தேர்தலில் நின்று நமக்கு எவ்வளவு வாக்கு விழுது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி சார்பா பார்த்துடணும் அப்படின்னு டெஸ்டிங்க்கு கூட பாஜக இறங்கினாலும் இறங்கும். ஆனா பாமக முன்னாடியே சொல்லிடுச்சு, கூட்டணியில நாங்க வருவோம், ஆனா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எங்களுக்கான வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாமக சொல்லியாச்சு. இன்னும் பாமக வேட்பாளர் உறுதியாகல. ஆனா அதிமுக திமுக வேட்பாளர்கள் ஓரளவுக்கு உறுதியாகிருக்குது. இந்த மாதிரி தருணத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா நாம விக்கிரவாண்டியில யாருக்கு வெற்றி என்பதை பார்க்க போறோம்.
இப்ப நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கா இல்லையா? அந்த நடந்து முடிந்த தேர்தலில் விசிகாவுடைய பொருளாளர் இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்கள் வந்து விக்கிரவாண்டி சட்டமன்றத்தில் மட்டுமே ஒரு 72,138 வாக்குகள் பெற்றிருக்கார். ஆனா அதிமுக சார்புல அந்த இடத்துல பார்க்கின்ற போது 65,358 வாக்குகள் பெற்றிருக்கின்றார். அதே மாதிரி பாமக சார்பில் 32,000 சொச்சம், அது எவ்வளவுன்னு தெரியல, ஆனா 32,000 வாக்குகள் பாமக பெற்றிருக்கார். மொத்தத்துல வாக்கு சதவீதம் பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 14 கட்சிகள் ஒன்று சேர்ந்து கொண்டு விசிகாவுக்கு விழுந்த வாக்குகள் 41%. அதிமுக தேமுதிக ரெண்டு பேர் மட்டுமே இணைந்திருந்த அந்த கட்சியினுடைய கூட்டணிக்கு 35% விழுந்திருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட 72க்கும் 65க்கும் நீங்க அப்படியே கூட்டி பார்த்தீங்கன்னா கூட ஒரு 7,000 வாக்குகள் தான் வித்தியாசம் வருது. சிறப்பாக அதிமுகவினர் செயல்பட்டோம் என்றால் திமுகவை அந்த இடத்துல தோக்கடிச்சிடலாம் அப்படின்றது அதிமுக காரனுடைய எண்ணம். ஆனா திமுக காரங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அங்க நின்னது பானை, ஆனா உதயசூரியன் நின்னா ஓஹோன்னு இருக்கும். அதனால ரெட்டலைக்கும் உதயசூரியனுக்கும் போட்டி வச்சு பாரு விக்கிரவாண்டியில எப்படி இருக்குன்னு தெரியுமா? அதனால வெறும் 7,000 வாக்குகள் தான் வித்தியாசம், நாங்க அடிச்சு தட்டி தூக்கிடுவோம் அப்படின்னு அதிமுக கனவு கண்டா அது நடக்காத காரியம். கொங்கு மண்டலமே ஒட்டுமொத்தமாக அதிமுக கோட்டை. நீங்க சேவல் சின்னத்துல கூட ஈரோடு கிழக்குல அதிமுக வெற்றி பெற்றது ஜெயலலிதாவுடைய தலைமையில 1989. ஆனா இந்த முறை ஈரோடு கிழக்குல EVK Elangovan அரசியல்ல எந்த விதத்திலும் சம்பந்தமே இல்லாதவர், மக்களிடையே நல்ல மதிப்பை பெறாதவர், பேசினா விமர்சனத்துக்கு உள்ளாகக்கூடியவர், இப்படி ஆக்டிவா அரசியல்வாதியா இல்லாத EVK Elangovan அவர்களை நிக்க வச்சு ஈரோடு கிழக்குல திமுக வெற்றி பெற்றது. ஆனா விக்கிரவாண்டியில எப்படி ஓஹோன்னு வெற்றி பெறுவோம்? அதனால நாடாளுமன்ற தேர்தலில் விழுந்திருக்கின்ற வாக்குகளை வைத்து அதிமுக திமுக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கணிக்க முடியாது அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் நாங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு எப்படி வேலை பார்த்தோம்னு எங்களுக்கு தெரியும். நாங்க 10 பைசா கூட கொடுக்கல நாடாளுமன்ற தேர்தலுக்கு. ஆனா விசிகா எவ்வளவு கொடுத்தது? அதோட விசிகாவுக்கு ஆதரவாக எவ்வளவு பேர் பிரச்சாரம் பண்ணாங்க? ஆனா விசிகா திமுக கூட்டணியில் இருக்குதுன்றது யாருக்கும் தெரியாதா என்ன? அதனால நான் இன்னைக்கும் சொல்றேன், நாளைக்கும் சொல்றேன், நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தான் வெற்றி பெறும் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஆனா பாமக பொறுத்த வரைக்கும் எங்க மக்கள் எப்போதும் என்னை கைவிட மாட்டாங்க. பாஜக எங்களுக்கான வாய்ப்பு தந்துச்சுன்னு வச்சுங்களேன், அண்ணாமலை அவர்கள் வந்து வேலை பார்த்தான்னு வச்சுங்களேன், நிச்சயமாக விக்கிரவாண்டியில பாமக வெற்றி பெறும் அப்படின்னு வந்து பாமக சொல்றாங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டுமொத்தமாக காசு கொடுத்து திமுக வாங்கிடும். அதனால வேட்புமனு தாக்கலை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி தொடங்குது. 21ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணலாம். அதுலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் வேட்புமனு பரிசீலனை இருக்கும். 27ஆம் தேதி வரைக்கும் நினைக்கிறேன் வேட்புமனு திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு. அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர் இறுதிப்பட்டியல் சொல்லி போடுவாங்க.
வாக்குப்பதிவை பொறுத்த வரைக்கும் ஜூலை 10ஆம் தேதி, அதோட வாக்கு எண்ணிக்கை ஜூலை 13ஆம் தேதி. நீங்கள் மொத்தமாக கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா இன்னும் சரியாக வந்து ஒரே ஒரு மாதம் தான் இருக்குது, 30 நாள் தான் இருக்குது. அதனால் இந்த 30 நாளைக்குள்ளாக வேட்பாளர் தேர்ந்தெடுக்கணும், வேட்புமனு தாக்கல் பண்ணணும், அதோட பிரச்சாரங்கள் முடிக்க விடணும், அதோட போட்டி போட்டுக்கிட்டு சிறப்பாக கவனிக்கணும் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும். ஸோ இத்தனை வேலைகளும் 30 நாளுக்குள்ள வந்து அரங்கேறணும். அதனால இன்றையிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அனல் பறக்க ஆரம்பித்து விட்டது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். தேர்தல் வழிகாட்டு நெறிமுறையும் அங்கே அமலுக்கு வந்துடுச்சு. அதனால விழுப்புரம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா யார் பணம் எடுத்து போனாலும் ஒட்டுமொத்தமாக சோதனை பண்ணுவாங்க. ஸோ விக்கிரவாண்டிக்காரங்க எப்போதுமே அதிர்ஷ்டக்காரங்க தான்பா. ஏன்னா விக்கிரவாண்டிக்கு எப்போதுமே வந்து இடைத்தேர்தல் வந்துக்கிட்டே இருக்குது ரொம்ப காலமாகவே. அதனால இப்போதும் லக்கி அடிச்சிருக்குது. எனக்கு தெரிந்து விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் குறைந்தது ஒரு ஓட்டுக்கு 4000 ரூபாயாவது வந்து கையில் சேரும். திமுக ஒரு 3000 ரூபாய் கொடுப்பாங்க, அதிமுக ஒரு 1000 ரூபாய் கொடுப்பாங்க ஆக்சுவலாக. அதனால 4000 ரூபாய் ஒரு ஓட்டுக்கு நிச்சயம் உண்டு. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு தெரியுமா? பாமக ஓட்டு போட மாட்டாங்க, அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க, திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஸோ திமுக தான் இடைத்தேர்தலில் வெற்றி பெறும். இந்த கருத்து கணிப்புகளாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி நாடாளுமன்ற தேர்தல் வாங்கின வாக்கு விகிதமாக இருந்தாலும் சரி, இந்த இடைத்தேர்தலை எந்த இடத்திலும் எதிரொலிக்காது. திமுக வெற்றி பெறுவதற்கு பணம் மட்டுமே முக்கியமான காரணம் கிடையாது. கையில் அமைச்சரவை இருக்கிறது, அதிகாரங்கள் இருக்குது, அதனை தாண்டி அரசு அலுவலர்கள் இருக்கிறாங்க, காவல்துறையினர் இருக்கிறாங்க. இத்தனையும் இருந்தும் திமுக தோத்தா அது சரியா இருக்காது. ஆனால் இத்தனையும் இருந்தும் திமுக தோத்தா திமுக மக்களுக்கானவற்றை நிறைய செய்யும். ஐயோ 2026 வெற்றி பெற வேண்டும் என்றால் இப்ப செய்யற ஆட்சி செய்யக்கூடாது, நம்ம இன்னும் ஜோரா செய்யணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கொடுத்த வாக்குறுதி எல்லாம் விழுந்தடிச்சுக்கிட்டு நிறைவேற்றும். அதனால விக்கிரவாண்டி மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி நன்றாக செயல்பட வேண்டும் என்றால், சொன்னதை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நீங்க அதிமுகவுக்கோ இல்ல மாற்று கட்சியினருக்கோ வாக்களித்து வெற்றி பெற வச்சிங்கன்னு வச்சுங்களேன், விக்கிரவாண்டி மக்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா நன்றி சொல்லுவான். அப்பா, திமுகவுடைய ஆட்சி வேகம் எடுப்பதற்கு விக்கிரவாண்டி மக்கள் தான் காரணமாக இருந்திருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லுவான். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்களில் வன்னியருடைய வாக்கு நமக்கு எவ்வளவு விழுது அப்படின்றத பரிசோதிப்பதற்காக அவங்க தான் முதல் வேட்பாளரை அறிவிப்பாங்க. நாளைக்கே கூட தெரிஞ்சுக்கலாம். சரி, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பற்றி கருத்து நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.